மாணவர்களே, இன்று கதைகள் வழியே நற்பண்புகளை வலுப்படுத்துதல் அப்படிங்கிற இந்த தலைப்பில் தான் ஐந்து கனிந்த கள்ளிப்பழம். கனிந்த கள்ளிப்பழம். அது கோடை விடுமுறை. விடுமுறை நாள்களில் மகிழன் தன்னுடைய தாத்தாவின் ஊருக்கு சென்று வருவது வழக்கம். தாத்தாவின் ஊரில் பெரிய ஏரி ஒன்று இருந்தது. தாத்தாவும் மகிழனும் அங்கே சென்றனர். ஏரியின் கரையில் நிறைய செடிகள் இருந்தன. மகிழா, சிறுவயதில் ஓய்வு நேரங்களில் இங்கேதான் என் நண்பர்களுடன் சுற்றித் திரிவேன் என்றார் தாத்தா. அப்படியா தாத்தா என்றபடியே அங்கிருந்த கொக்குகளையும் மற்ற பறவைகளையும் மகிழ்ச்சியாக பார்த்து கொண்டு இருந்தான் மகிழன். அப்போது மகிழன் அருகில் இருந்த ஒரு செடியை காட்டி, அது என்ன செடி தாத்தா என்று கேட்டான். தட்டை தட்டையான இலைகள், அவற்றில் முட்களை கொண்ட செடி. அதில் இளஞ்சிவப்பு நிறத்தில் பழங்கள் பழுத்து இருந்தன. மகிழா, அதுதான் கள்ளிச்செடி. சிறுவயதில் நாங்கள் இந்த பழத்தை பறித்து சாப்பிடுவோம் என்றார் தாத்தா. உடனே மகிழன் ஆர்வமாக அந்த பழங்களை பறிக்க முற்பட்டான். செடியில் இருந்த முட்கள் அவன் கைகளில் குத்தின. ஆ தாத்தா, என் கையில் முள் குத்திவிட்டது என்று சத்தமிட்டான் மகிழன். அடடா, சொல்லிக்கொண்டு இருக்கும்போதே பழத்தை பறிக்கத் தொடங்கிவிட்டாயா? கொஞ்சம் பொறு, நான் வருகிறேன். கள்ளிப்பழத்தை பக்குவமாக பறிக்க வேண்டும் என்றார் தாத்தா. கைகளில் முட்கள் குத்திவிடாமல் கவனமாக பழங்களை பறித்தார் தாத்தா. முட்களை அங்கிருந்த பாறையில் தேய்த்தார். முட்கள் மழுங்கின. பின் பழங்களை மகிழ் மகிழனிடம் கொடுத்தார். தானும் தின்று காண்பித்தார். தாத்தா, இந்த பழம் மிகவும் சுவையாக உள்ளதே. உங்க வாய் என்ன இவ்வளவு இளஞ்சிவப்பு நிறமா இருக்கு என்று கேட்டான் மகிழன். தாத்தா சிரித்தபடியே, பழத்தோட நிறம்தான் என் வாயில் ஒட்டியிருக்கும் என்றார். மகிழன், ஓ அப்படின்னா இந்த பழங்களை கொண்டு வண்ணம் தீட்டப் போகிறேன் என்று மீதம் இருந்த பழங்களை பத்திரப்படுத்தி கொண்டான். இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, ஒரு செயலை செய்யும்போது பொறுமையாகவும் நிதானமாகவும் கவனமாகவும் கையாளணும். சரிங்களா? நன்றி. அடுத்த வகுப்பில் பார்க்கலாம்.